இருக்கு. கம்ப்யூட்டேஷனல் இன்டெலிஜென்ஸ்ல ரீசெண்டா ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அதுல பாரத பிரதமர் அவர்கள் பேசிய விஷயங்களை பார்த்துட்டு அவர் வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்றாரு அப்படின்றத ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸே வந்து ஓப்பனா சொல்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நாட்டுடைய பிஎம்மோட நிலைமை வந்து தரம் தாழ்ந்து வந்திருக்கு.
மோடினால மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், காங்கிரஸ் வந்ததுன்னா காங்கிரஸ்.
மோடி கிட்ட இருந்து ஆமா இந்தியாவை காப்பாற்ற முடியும், அவரை நினைச்சாதான் அவரே ரிசைன் பண்ணிட்டு போனாதான் உண்டு. வழக்கம் போல பாஜக தன்னோட தந்திரத்தை பயன்படுத்துது, பொய் சொல்லுது, புர்டாவது, அதையே வந்து ரிப்பீட் மோட்ல பண்ணிட்டு இருக்கு. இதுதான் திருப்பி திருப்பி பண்றாங்க. மத கலவரத்தின் பெயரால் வந்து இங்க இந்தியாவை மறுபடியும் வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது வந்து இந்தியா கூட்டணின்ற பேர்லயே முதல்ல நம்ம உடைச்சிட்டோம். அங்கேயே அவங்க நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்துல ராஜ்புத் வந்து யார் பக்கம் இருந்தாங்கன்னு தெரியும், இந்த எலெக்ஷன்ல இப்ப யார் பக்கம் இருக்காங்கன்னு தெரியும். பிரியங்கா காந்தி ஒரு ரோட் ஷோ நடத்தும் போது ராஜ்புட் இனம் மொத்தமும் வந்து பிரியங்கா காந்தி பின்னாடி வந்து நிக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நடுக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. வடிவேலு கிணத்த காணோம்னு சொன்ன மாதிரிதான் தான் இருக்குன்ற பிரசன்ஸை காட்டினா என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு கும்பலை ஓட்டு போட்டு கும்பலையே கூட கூட்டு வந்து காசை கொடுத்து கூவுங்கடான்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களும் கூவிருப்பாங்க. அப்ப அவங்க கையை மறைக்க மறந்துட்டாங்க. சொல்லி கொடுத்துடணும் next time.
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில துணை செயலாளர் திருமிகு padma priya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வட மாநிலங்களில் பாஜக முன்னெடுக்கக்கூடிய மதம் சார்ந்த பிரச்சாரங்கள் அது கடுமளவுக்கு இந்தியா கூட்டணி எதிர்க்கிறீங்க. தலைவர்களும் ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட கடுமையான எதிர்வினைகள் முன்வைக்கப்படுது. ஆனாலும் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய மதம் சார்ந்த பிரச்சாரங்கள் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் எடுபடுதுன்னு நினைக்கிறீங்க? அதை எப்படி இந்தியா கூட்டணி முறியடிக்க போகுது?
முதல்ல பாரத பிரதமர்னு சொல்லக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இடத்துக்கேற்றார் போல தன்னுடைய பிரச்சார வியூகங்கள் அமைக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் பேசுறாரு. இன்னும் சொல்ல போனா அவர் மதம் சார்ந்து செய்யக்கூடிய பிரச்சனைகளும் சிறுபான்மையினருக்கு எதிராக கூட பேசக்கூடிய பேச்சுகளும் பாத்தீங்கன்னா முதல் கட்ட தேர்தலா இங்க சவுத் இந்தியாவில் நடக்கும்போது எதுவுமே பேசாம சைலண்டா இருந்துட்டு எப்போ எங்க போய் பேசினா அது எடுபடும் தோணுதோ அங்க போய் பேசிடுறாங்க. இப்போ சிறுபான்மையினருக்கு எதிராக இப்போ பேசுற அந்த தாலி இஷ்யூ ஆகட்டும், இல்ல நிறைய குழந்தைங்களை பெத்து போடுறாங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல எல்லாத்தையும் பிடிங்க அவங்க கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லிம்ஸ்க்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஹிந்துஸை வந்து அகேன்ஸ்டா பாக்குறோம்னு சொல்லிட்டு நாட்டு முழுக்க வந்து ஒரு பொய் பிரச்சாரம், ஒரு எதிர்ப்பாலையை ஒன்று ஒன்று கிரியேட் பண்றாரு. அது வந்து ஏன் சவுத் இந்தியாவில் எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது அந்த பேச்சு அவருக்கு வரல, அந்த துணிவு அவருக்கு வரல அப்படின்னு முதல்ல தெரியல. அது மட்டும் நடந்திருந்தா ஒன்னு ரெண்டுன்னு தலை தூக்குன இங்க பாஜகவினரே வந்து வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்தி இருந்திருப்பாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்து சவுத் இந்தியாவில நடந்திருக்கும். அது கரெக்டா நமக்கு இங்க எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச உடனே எங்க போய் பேசினா மக்கள் வந்து இந்த இதை எடுத்துக்கிட்டு அதுக்கான ஓட்டு போடுவாங்கன்னு தோணுதோ, வெறும் ஓட்டரசிற்காக நாடு முழுக்க ஒரு கலவரத்தை ஒன்று கிரியேட் பண்ண நினைக்கிறாரு பாரத பிரதமர் அப்படின்னு தான் சொல்லும் தோணுது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் சிஎம்மா இருந்தப்போ ஏற்பட்ட அந்த ஒரு விஷயத்த இப்போ இருபத்தி நாலு பக்கம் வந்து பிஎம்மா உட்காந்துக்கிட்டு அதை செய்ய நினைக்கிறாரு. அது ரொம்ப தப்பான விஷயம். அதுக்கு இந்திய கூட்டணி வந்து தக்க பதிலடி கொடுக்கும் ரிசல்ட் மூலியமா.
மோடி அவர்கள் முன்னெடுத்த அந்த தாலி சென்டிமெண்ட் அப்படின்றது பரவலாக அரசியல் களத்தில் எதிரொலிச்சிருக்கு. இப்போ அந்த தாலியை வைத்து பிரியங்கா காந்தி அவர்கள் காட்டமான விமர்சனங்களை மோடியின் மீது முன்வைத்தார். விவசாயிகள் இறந்ததுக்கு யார் காரணம், மணிப்பூர் பெண்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு யார் காரணம் அப்படின்ற கேள்விகளை முன் வச்சாங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
மோடி அவர்கள் ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க. ஒண்ணு, நாட்டை கொள்ளையடிக்கிறாங்க, குடும்ப அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களை போட்டு ஒரு பக்கம் தாக்குறாரு. இன்னொரு பக்கம் சென்டிமெண்டலான விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் பதில் அளிச்சிருந்தா இந்த அளவுக்கு எஃபெக்டிவா அவருக்கு பதில் போய் சேர்ந்துருக்குமான்னு எனக்கு தெரியல. பிரியங்கா காந்தி அந்த களத்துல இறங்குனதுனால தான் இது இன்னமும் வேகமா போய் சேர்ந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொன்ன விஷயம் கரெக்ட். ஆஹ் இப்போ ஹிந்துஸோட தாலியை பறிச்சு மங்கள் சூத்தை வந்து நாங்க முஸ்லிம்ஸ்க்கு கொடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உலக வரலாற்றிலும் சரி இந்திய வரலாற்றிலும் சரி இருந்த இத்தனை பிரதமர்கள்ல ஒரே ஒரு பிரதமர் கூட இவ்வளோ கீழ்த்தனமா இறங்கி வந்து ஒரு விமர்சனம் வந்து வச்சதில்லை. ஓட்டரசலுக்காக அவர் எவ்வளோ கீழே இறங்குறாரு அப்படின்றத வந்து குஜராத் கலவரத்துலயும் பார்த்துட்டோம், இன்னைக்கு இந்த தாலி விஷயத்துலயும் வந்து பார்த்துட்டோம். உண்மையாவே வந்து பேட்டி பஜாவோ பேட்டி பதாவுன்றாங்க, அப்புறம் வந்து பெண் குழந்தைகளை காப்பாற்றணும், பெண்கள் தான் அப்படின்றாங்க, திடீர்னு தாலி சென்டிமெண்ட்டுக்கு இறங்குறாங்க. இவ்வளோ வந்து பெண்கள் மேல அக்கறை இருக்கக்கூடிய மோடி அவர்கள் புல்வாமா அட்டாக்ல இறந்த சோல்ஜர்ஸ்க்கு அவர் தான் தார்மீக பொறுப்பு ஏற்றிருக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு மணிப்பூர்ல நடந்த பிரச்சனை இதெல்லாம் தாண்டி நம்ம நாட்டுக்காக ரெஸ்லர்ஸ் வந்து தங்க பதக்கம் வெள்ளி பதக்கம் வாங்கி குவிச்சவங்க மாச கணக்குல வந்து டெல்லியில உட்காந்து போராடினவங்கள இன்னைக்கு வரைக்கும் கண்டுக்கல. பெண்கள் மேல அவ்வளோ அக்கறை கொண்டிருந்தவர்கள், இந்த மாதிரி சிறுபான்மை பெண்கள் மேல, இந்த மாதிரி மணிப்பூர்ல இருந்த பெண்கள் மேல, டெல்லியில போராடின நம்மளுடைய வீராங்கனைகள் மேல ஏன் அவருக்கு இறக்கம் வரல? எலெக்ஷன் வரும்போது மட்டும் இறக்கம் வருது, அந்த இறக்கமும் மதம் சார்ந்து மட்டும் தான் வருது அப்படின்னா இவர் என்ன இந்தியாவுடைய பிரதமர்னு தெரியல. இது இந்தியாவுக்கு ஏற்பட்ட இழுக்கா மட்டும்தான் பார்க்கப்படுது.
இல்ல அது அங்க எடுபடும் நினைக்கல. தாலி சென்டிமெண்ட் இல்ல அவர் எடுக்கிற அவர் முன்னெடுக்கிற அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அது வட மாநிலத்தில் எடுபடாதுன்னு சொல்லிட முடியுமா?
நிச்சயமா எடுபடாது. இவர் வந்து இந்த ராமர் கோயிலும் இந்த தாலி சென்டிமெண்ட்டும் இன்னும் பெண்கள் வந்து பிற்போக்குத்தனமா யோசிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. நம்ம எது சொன்னாலும் நம்பிடுவாங்கன்னு ஒரு இடத்துல இருக்காங்க. இல்ல, அது அப்படி எடுபடாது, பெண்கள் அப்படி பார்க்கவும் மாட்டாங்க. அதனாலதான் சொன்ன ராகுல் காந்தி அவர்கள் வந்து பதில் அளிச்சிருந்தா கூட இவ்வளவு எஃபெக்டிவா இருந்திருக்காது. பிரியங்கா காந்தி சொன்ன இடம் விதம் கரெக்ட்.
பொதுவாக ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது நம்ம தென்னகம் வேற மாதிரியான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் பாஜகவுக்கு, ஆனால் வட மாநிலம் வந்து அவங்க அவங்க ஹோல்டு, அவங்க தான் அங்கே ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு. அப்போ இந்த தேர்தலில் அவங்க எந்த அளவுக்கு அதை கல்டிவேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது இதுவே வந்து ஒரு பொய்யான கட்டமைப்பு, ஒரு ஒரு பிம்பம் வந்து ஒன்று கிரியேட் பண்ணப்படுது. இப்ப பாஜக அப்படின்னாலே இந்தியா முழுக்க வந்து ஆஹ் மோடி அவர்களுடைய பிம்பம் தான் கட்டமைக்கப்படுது. அப்போ பாஜகல வேற ஆட்களே கிடையாது, அந்த கட்சி தூக்கி தீக்கிறதுக்கு இவர் ஒருத்தர் தான் வராரா? அது மட்டும் இல்லாம இவங்க ஹிந்துத்துவா வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. ஹிந்துஸோட ஓட்டு அதிகமா இருக்கனால நம்ம வந்து முஸ்லிம்ஸ்க்கு அகேன்ஸ்டா பேசினாலோ சிறுபான்மையினருக்கு அகேன்ஸ்டா பேசினாலோ இவங்க மொத்த ஓட்டு நமக்கு விழும் அப்படின்னு நம்புறாங்க. ராமர் கோயில் வந்து முன்னெடுத்தாங்க. ஆனா சவுத் இந்தியா பக்கம் வரும்போது ராமர் கோயில்ன்ற வார்த்தையை கூட அவங்க பயன்படுத்துறது இல்லை. இங்க அது எடுபடாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது. South India is always against R S S B J P, அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக நம்ம இருக்கோம். ஏன்னா அது வந்து செக்யூலரிஸ்ட் வந்து கெடுக்குது. அதனால South India together we stand together. ஆனா மத்த இடத்துல வந்து அது எடுபடாது, அவங்க நம்ம பேச்சை கேட்பாங்க, இங்க ஹிந்துஸ் தான் அதிகம், ராமர் கோயில் பேச்சு எடுபடும்னு அவங்க இப்ப நினைக்கிறது இல்லைன்றதை வந்து மக்கள் நிரூபிக்கிற இடத்துல இருக்காங்க. முன்னாடி வந்து நானூறு இடங்கள் நாங்க கைப்பற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப லைட்டா வாய்ஸ் குறைஞ்சது. இப்போ ஒரு இருநூத்தம்பது இருநூத்தி எழுபது வந்தா போதுன்ற லெவலுக்கு பாஜக இறங்கி வந்திருக்கக்கூடிய நிலைமையை வந்து நாடு முழுக்க பார்க்க முடியுது. எந்த இடங்கள்லாம் வந்து பாஜகவுக்கு வந்து வெற்றி கிடைக்கும், முன்னாடி வெற்றி கிடைச்ச இடங்களே வந்து இப்ப சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுக்கான ரிப்போர்ட்ஸ் உங்ககிட்ட வர்றதுனால தான் பிரதமர் அவர்கள் மூன்று நாள் twenty one twenty two twenty three மூணு நாட்கள்ல வெவ்வேறு பேச்சுக்களை வந்து வெளியிடுறாரு. அவருக்கே வந்து ஒரு குழப்பம் வருது. இன்னும் சொல்ல போனா பாஜகவில் இருக்கிறவங்களுக்கே வந்து ஏன் இவர் இந்த மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரிலாம் பேசினா நம்ம எப்படி ஓட்டு கேட்க போறதுன்னு சொல்லிட்டு முகசுளிக்கிற அளவுக்கு பாஜக தொண்டர்களே அதிருப்தியில இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து ஒரு பிஎம் இன்னைக்கு உருவாக்கியிருக்காரு. ஸோ அவங்க கட்டமைச்சிருக்கக்கூடிய இந்த பிம்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த எலெக்ஷன் வந்து அதை ப்ரூவ் பண்ணி காட்டும்.
இல்ல, அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, அவங்களுக்கான வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு, மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னா ஏன் வந்து எதிர்வினை கடுமையாக ஆற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கு இந்தியா கூட்டணிக்கு?
எதிர்வினை கடுமையா ஆற்றோன்றதை விட நம்ம நல்லது பண்றோன்றதை விட ஆப்போசிட்ல இருக்கவன் கெட்டது பண்ணதான் வரான் அப்படின்றது வந்து மக்கள் கிட்ட சொல்ற இடத்துல இன்னைக்கு இருக்கும். இப்போ மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் சரி, பிரியங்கா காந்தி அவர்களும் சரி, போற இடங்கள்லாம் வந்து காங்கிரஸ் உடைய மேனிஃபெஸ்டோ முன்னாடி வச்சு பேசுறாங்க. இங்க தமிழ்நாட்டுல நம்மளுடைய சிஎம் மாண்புமிகு எம் கே ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் நம்ம என்ன கொண்டு வர போறோம், காங்கிரஸ் என்ன கொண்டு வர இருக்குன்னு நம்மளுடைய மேனிஃபெஸ்டோ பத்தி நல்லது வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஆனா பாரத பிரதமர்னு சொல்லக்கூடிய பி எம் மோடி அவர்களும் சரி, இல்ல அவர்கள் சார்ந்த யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல ஒரு லைனை சொல்லி இதுதான் பாஜக செய்ய போகுது, இதுக்காக ஓட்டு போடுங்க ஒரே ஒரு இடத்துல சொன்னதை காட்டுங்க பார்ப்போம், காட்டியிருக்க மாட்டாங்க. காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல அது இருக்கு, காங்கிரஸ் வந்தா இதை பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான இன்பத்தை காட்டுறாங்க. சொல்லாததை சொன்னதா சொல்லிட்டு இருக்காங்க. வழக்கம் போல பாஜக தன்னோட தந்திரத்தை பயன்படுத்துது, பொய் சொல்லுது, புர்டாவது, அதையே வந்து ரிப்பீட் மோட்ல பண்ணிட்டு இருக்கு. இதுதான் திருப்பி திருப்பி பண்றாங்க. மத கலவரத்தின் பெயரால் வந்து இங்க இந்தியாவை மறுபடியும் வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது வந்து இந்தியா கூட்டணின்ற பேர்லயே முதல்ல நம்ம உடைச்சிட்டோம். அங்கேயே அவங்க நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி வெர்சஸ்னு போக ஆரம்பிச்சது. இன்னைக்கு என்ன ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கிட்ட மேனிஃபெஸ்டோல இந்த நல்ல பாயிண்ட் இருக்கு, இதுக்காக மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ற அளவுக்கு அவங்க மேனிஃபெஸ்டோ முதல்ல நல்லா இல்லை. ரெண்டாவது, பத்தாண்டு கால மோடி அவர்களின் இந்த பாஜகவுடைய ஆட்சியில மக்களுக்கு நாங்க இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரே ஒரு விஷயம் கூட பிரதமர் மோடி அவர்கள் செய்யவே இல்லை. ஆஹ் உதாரணத்துக்கு வருடத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் இருபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கணும். ஆனா இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை என்ன? குறிப்பிட்ட ஒரு சில குடும்பங்களுக்கும் ஒரு சில கார்பரேட்டுக்கு மட்டும் இந்தியாவை அடகு வச்சு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்தியாவுடைய எக்கானமியே சரியிற அளவுக்கு பாரத பிரதமர் என்ன பண்ணாருன்றது எல்லாருமே அறிஞ்சோன்னு. ஸோ பாஜக அரசு வந்து இதுதான் செஞ்சுதுன்னு அவர் சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை. போற இடங்கள்ல வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ வந்து திட்டிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் நாங்க இதை செய்வோம்னு சொல்றதை விட பாஜக காரங்க வந்து காங்கிரஸ் இது செய்ய போறாங்கன்னு வந்து எக்ஸ்ட்ராவா அந்த பிம்பத்தை கிரியேட் பண்ணது தான் அதிகம். ஸோ போற இடங்கள்லாம் தோல்வி பயம் வர ஆரம்பிச்சிச்சு. தான் கூடவே இருந்தவங்க கூட இப்போ விட்டுட்டு போகிற நிலைமை வந்துருச்சு. வேற வழியே இல்லாம இப்ப பொய்யும் புரடாவும் அதிகமா விடுறத பாரத பிரதமரே செய்யற ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டாரு.
இல்ல, குறிப்பா இப்போ ராகுல் காந்தி முன்னெடுக்கிற அரசியல் இருக்கு இல்லையா, நான் பதினாறு லட்சம் கோடி வந்து பெரும் பணக்காரர்களுக்கு கொடுத்திருக்காரு, கடன் தள்ளுபடி கொடுத்திருக்காரு பிரதமர் மோடி அவர்கள், அந்த பணத்தை மீட்டு நான் வந்து தொண்ணூறு சதவீத இந்திய மக்களுக்கு கொடுக்க போறேன்னு சொல்றாரு இல்லையா? இப்போ அந்த பிரச்சாரங்கள் தமிழ்நாட்டில் நம்ம பேசுறோம், ஆனால் வட மாநிலத்துல அங்க போய் சேருதா, அங்க ஊடகங்கள் யார் கண்ட்ரோல் இருக்கு, அதிகாரம் யார் கண்ட்ரோல் இருக்குன்றதெல்லாம் கேள்வி இருக்குல்ல.
ஊடகங்கள் மட்டுமே வந்து ஒரு எலெக்ஷனோட ரிசல்ட்டை வந்து முடிவு பண்ண முடியாது. சாமானியன் தான் வாழ்க்கையோட நிலவரம் எப்படி இருக்குன்றதையும் அவன் உணர்ந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு அவன் வந்து ஆரம்பிச்சிட்டான். படிச்சவன் படிக்காதவன் அவன் எந்த இடத்துல இருக்கான்னு தாண்டி நம்ம டெய்லி வாழ்க்கையில எப்படி இருக்கோம் அப்படின்றதையும் வந்து அவன் உணர ஆரம்பிச்சிட்டான். ஒரு காலத்துல ராஜ்புத் வந்து யார் பக்கம் இருந்தாங்கன்னு தெரியும், இந்த எலெக்ஷன்ல இப்ப யார் பக்கம் இருக்காங்கன்னு தெரியும். பிரியங்கா காந்தி ஒரு ரோட் ஷோ நடத்தும் போது ராஜ்புட் இனம் மொத்தமும் வந்து பிரியங்கா காந்தி பின்னாடி வந்து நிக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நடுக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நார்த் இந்தியா மொத்தமும் சவுத் இந்தியாவுக்கு வந்து வேலை வாய்ப்பை தேடி வர்ற ஒரு நிலைமை வந்துச்சு. திடீர்னு இன்னைக்கு ஒரு கோவிட் சுச்சுவேஷன் வந்துச்சு, ஒரு லாக்டவுன் ஒன்று போட்டாங்க. எத்தனை லட்சம் பேர் வந்து அகதிகள் மாதிரி கால்நடையா அவங்க ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் அவர்களை சிந்தித்து பார்ப்பாங்க. மறுபடியும் வந்து நார்த் இந்தியா வந்து சவுத் இந்தியா மாதிரி வளரணும் அப்படின்னா இவங்க வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அங்க இருக்கக்கூடிய சாமானியனுக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்னமும் அந்த பொய் கட்டமைப்பை வச்சு பாரத பிரதமர் அவர்கள் மறுபடியும் பாரதத்துக்கு பிரதமர் ஆவாரான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. இந்தியா அலையன்ஸ் வந்து அதை விடுறதுக்கான வாய்ப்பும் இங்கே இல்லை,
இல்ல ஒருவேளை அச்சம் இருக்கா இந்தியா கூட்டணிக்கு மீண்டும் மோடி அவர்களுடைய ஆட்சி வந்துவிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கா?
நிச்சயமா இல்லை. ஏன்னா மக்களுக்கே வந்து எப்படி சவுத் இந்தியால பாஜக மோடின்னு சொன்னா வந்து சிரிக்கிறாங்க, முகத்தை சுளிக்கிறாங்களோ, நார்த் இந்தியாலையும் இப்ப அந்த நிலைமை வந்து தொற்றுறதை வந்து பாஜக காரங்க பார்த்ததுனால தான் இப்ப பிஎம்ஏ பெணாத்த ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றது தான் வெளிப்படையா அவருடைய ஆஹ் என்ன சொல்றது பாடி லாங்குவேஜ்ல இருந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கம்ப்யூட்டேஷனல் இன்டெலிஜென்ஸ்ல ரீசெண்டா ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அதுல பாரத பிரதமர் அவர்கள் பேசிய விஷயங்களை பார்த்துட்டு அவர் வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்றாரு அப்படின்றத ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸே வந்து ஓப்பனா சொல்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நாட்டுடைய பிஎம்மோட நிலைமை வந்து தரம் தாழ்ந்து வந்திருக்கு. ரோட் ஷோக்கு வராரு. இப்ப கர்நாடகாவில் நடந்த எலெக்ஷனுக்கு எத்தனை முறை வந்தாருன்னு பார்த்தோம், தமிழ்நாட்டுக்கு வந்த எலெக்ஷனுக்கு எத்தனை தடவை வந்தாருன்னு பார்த்தோம். இந்தியாவுடைய வரலாற்றிலேயே எந்த ஒரு நேஷனல் பார்ட்டியும் குறிப்பிட்ட ஒரு ரீஜனல் பார்ட்டியோட லாங்குவேஜ் பத்தியோ இல்ல அந்த ஒரு மக்களை பத்தியோ பேசியதுன்னு வரலாறே கிடையாது. ஆனா இன்னைக்கு உலக நாடுகள் போனா கூட தமிழையும் தமிழர்களையும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய இடத்துக்கு பாரத பிரதமர் தள்ளப்பட்டிருக்கிறார். சோ நம்ம எதிரி யாருன்னு தெரிஞ்சுட்டு அவங்களையும் நம்ம பக்கம் இழுத்து பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் எடுக்கணும்னு ட்ரை பண்றார். பட் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நார்த் இந்தியாவும் இனி அவங்க பக்கம் இல்லை அப்படின்றது வந்து இந்த எலெக்ஷன் டெஃபினட்டா காட்டும்.
இப்போ நீங்க இந்த மக்களவைத் தேர்தலில் நீங்க தேர்தல் பணியாற்றி இருக்கீங்க. மக்களுடைய எண்ணம் குறிப்பா தமிழ்நாட்டிலேயே அண்ணாமலை சொல்வது போல வந்து இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் ஜூன் நான்குல வந்து ஒரு வேறமான ரிசல்ட் கொடுக்கும், அரசியல் மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. நீங்க எப்படி உணர்றீங்க? மக்களோட பேசும்போது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா மக்கள் பாஜகவினர் பக்கம் இல்ல, அது மட்டும் நல்லா தெரியுது. இந்தியா அலையன்ஸ் பக்கம் இருக்காங்கன்றத டெஃபினட்டா பிஜேபி வேண்டாம், மோடி வேண்டான்றதுல மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல ஆஹ் இந்த மொத்த மொத்த இந்தியாவில ஒரு பர்சன்ட் மக்கள் வந்து இந்தியாவுடைய நாற்பது பர்சன்ட் வெல்த்தை வந்து வச்சுக்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த நாடே வந்து rich gets richer poor gets புவர்ன்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இங்க வந்து பாவர்ட்டி அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் போய் இன்இக்வாலிட்டி அதிகமாயிடுச்சு. நம்ம கிட்ட இப்ப சேமிப்புன்னு ஒண்ணு இல்ல. வரும்போது வந்து பெட்ரோல் பிரைஸ் இவ்வளவு கம்மியா கொடுப்போம் நாங்க, கோல்டோட பிரைஸ் இப்ப எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். நடுவுல வந்து காய்கறியோட பற்றாக்குறை எப்படி இருந்துச்சு, இந்த தக்காளி வெங்காயத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இது எல்லாமே தெரியும். ஒரு பக்கம் விவசாயிகளை டிராக்டர் வச்சு ஏற்றி கொள்றீங்க, இன்னொரு பக்கம் காய்கறி பெட்ரோல் விலை எல்லாமே ஏறி போச்சு. இங்க படிச்சவனுக்கு வேலையே இல்லை. படிக்கலான்னு உள்ள போனா கூட அங்கேயும் வந்து கேஸ்ட் ப்ராப்ளம் பாக்குறீங்க, ரீஜன் ப்ராப்ளம் பாக்குறீங்க, ரிலீஜன் ப்ராப்ளம் பாக்குறீங்க.
குறிப்பிட்ட ஒரு லாங்குவேஜ் போட்டு நசுக்கிறீங்க. திடீர்னு நீங்க பக்கம் வந்து பார்த்தா சிறுபான்மையருக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறீங்க. நீங்க பிரதமரா வந்து உட்காந்துட்டு ஒரு ஆட்சியை வந்து ஒரு நாடு முழுக்க கொண்டு வந்துட்டு பத்தாண்டு கால ஆட்சி பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபோர்ல எப்படி இருந்துச்சோ, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல எப்படி இருந்துச்சோ அப்படியே நீங்க இருந்திருந்தா கூட பரவாயில்ல, இன்னும் மகா மட்டமா மோசமா போயிட்டு இருக்கோம். இந்தியா அப்படின்றது டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்ற ஒரு நிலைமை போய் இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றத நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே தெரியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. இந்த நாட்டை விட்டு போயிட்டா போதும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பிஎம் அவருடைய ஆட்சியை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு இந்தியா அலையன்ஸ் வேணும் வேணாம் அப்படின்றத தாண்டி கண்டிப்பா பிஜேபி வேண்டவே வேண்டான்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது தெரிஞ்சுது.
ஆனால் மோடியினுடைய பிரச்சாரத்துல வந்து தொடர்ந்து யார் வந்து பிஎம் கேண்டிடேட்டா இருக்க போறாங்க, அவங்களுக்குள்ளே சண்டை இருக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு கேண்டிடேட் இருக்க போறாங்க, அந்த கூட்டணிக்கே நீங்க வாக்களிக்க போறீங்கன்னு மோடி பிரச்சாரம் மேற்கொள்றாருல, அப்ப அதெல்லாம் எடுபடாதா?
நிச்சயமா எடுபடாது. அதனால தான் சொன்னேனே, இவங்க வேணுன்றதை விட இவங்க வேண்டாம் அப்படின்றதுல நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. பத்து வருஷமா ஒரே தலைவர் இங்க உட்கார்ந்து ஆண்டிருக்காரு. இந்தியாவில அவர் என்ன சாதிச்சிருக்காருன்னு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பாரத பிரதமர் ஓப்பன் வந்து சொல்ல சொல்லுங்களேன், சொல்ல மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா சோசியல் மீடியால தான் அவர் வந்து ஹீரோவா காட்டின காலம் போய் அதே சோசியல் மீடியால குழந்தைங்களை அவர் எப்படி ட்ரீட் பண்றாரு, ஃபாரின் போனா எப்படி குழந்தைங்களோட அந்யூன்யமா கட்டி உருடுறாருன்றது எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நாங்க ஜாதியை பார்க்கல, மதத்தை பார்க்கல, எல்லா ஸ்டேட்டும் எங்களுக்கு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் ஈக்குவாலிட்டி பார்த்து செஞ்ச நடந்த விஷயம்னு ஒண்ணுமே கிடையாது. வந்த நாள் முதலா வந்து மதத்தை வச்சும் மொழியை வச்சும் ரீஜன்ஸை வச்சும் ரிலீஜன்ஸை வச்சும் மட்டுமே வந்து ஒரு கலவரத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சிஎம்மா இருந்தப்போ கிரியேட் பண்ண கலவரம் தான் அவர் இன்னைக்கு பிஎம் ஆக்கியிருக்கு. இன்னைக்கு பிஎம்மா இருக்கும்போது ஒரு கலவரத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு இந்த இந்தியாவும் இந்தியா கூட்டணியும் விடாது. அதனால அவங்க கொடுக்குற எந்த ஒரு பொய் ப்ரொபகேண்டாவும் வந்து மக்கள் கிட்ட எடுபடாது. மக்கள் ரொம்ப சிம்பிளா கேட்கறாங்க, நீங்க வருவேன், நீங்க வந்தா பதினஞ்சு லட்சம் போடுவேன், நீங்க இன்னைக்கு வரைக்கும் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் வரல. சரி, டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தீங்க, கேட்டா கருப்பு பணத்தை வந்து ஒழிச்சிடுவோம், சுவிஸ் சுவிஸ் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாரோட பட்டியலும் தருவோம் நீங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தரோட பேர் கூட வரல. அந்த பணம் என்னாச்சுன்னு தெரியல. ஒரே நாள்ல ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டெல்லாம் ஒழிச்சிட்டு எல்லாரும் நடுத்தரில் நிறுத்துனீங்க. அதுக்கப்புறம் வங்கி கணக்குல இப்போ போடுறேன்னு சொன்ன காசு வரல, இங்க இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நலிஞ்சு போச்சு, எம்எஸ்எம்இலாம் எதுவுமே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வரல. இப்படி இத்தனை விஷயங்கள் இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் விவசாயிகளுக்கு ஏதோ நல்லது பண்ணுவேன் நீங்க, கடைசி விவசாய டிராக்டர் விட்டு தான் ஏத்தி கொண்டீங்க. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு தருவோம்னு சொன்னீங்க. பில்கிஸ் பானு கதையில என்ன நடந்ததுன்னு சொல்லி சொல்லி தான் இந்த தடவை நான் வந்து சென்ட்ரல் சென்னையில ஒர்க் பண்ணும்போது பில்கிஸ் பானு கதையை எல்லா வீட்டு பெண்கள்கிட்ட போய் சொன்னேன். அழுகாத கண்கள்னே அங்க ஒண்ணு இல்ல. ஒரே ஒருத்திக்கு நடந்த விஷயம் நாளைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்காதுன்றதுக்கு என்ன நிச்சயம்? பில்கிஸ் பானுக்கு நடந்தாலும் ஒண்ணுதான், எனக்கு நடந்தாலும் ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது இந்தியான்னு ஒரு நாட்டுல சிறுபான்மை இனத்துல ஒரு பெண்ணா பிறந்ததுக்காக, இந்த நாட்டுல பிறந்ததுக்காக நான் இதை அனுபவிக்கணுமா? வெளியில போனா மட்டும் இந்தியா செக்யூலர் கண்ட்ரி, இங்க வந்து டெமோக்ரஸி இருக்கு, இங்க எல்லாருமே ஒன்னா வாழ்றோம்னு பெருமையா லேபிள் ஓட்டுறோம். ஆனா உண்மையா இன்னைக்கு நிலவரம் அப்படி இருக்கான்னு கேட்டா இல்ல. பெண்ணா பிறந்ததே சாபம்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு பல பெண்கள் இருக்காங்க. அதுலயும் சிறுபான்மை இனத்தை சேர்ந்த பெண்களுக்கு இங்க அச்சுறுத்தல் இருக்கு. இன்னமும் இந்த கூட்டம் வந்தா பெண்களாகிய நாங்க சேஃபா இருக்க மாட்டோம்னு எல்லா பெண்களும் இன்னைக்கு உணர்ற ஒரு இடத்துல இருக்கும்.
நாட்டுக்குள்ள இருக்க மக்கள் பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அவர் பாஜக சொல்வது என்னன்னா, மோடினால மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், காங்கிரஸ் வந்ததுன்னா காங்கிரஸ்
மோடி கிட்ட இருந்து ஆமா இந்தியாவை காப்பாற்ற முடியும். அவரை நினைச்சாதான் அவரே ரிசைன் பண்ணிட்டு போனாதான் உண்டு.
இல்ல, அவர்னால மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியுன்றது இருக்கு இல்லையா? அதாவது சர்வதேச அளவுல வந்து இந்திய நாடு உயர்ந்திருக்கு, பாதுகாப்பு அம்சங்கள், ராணுவ கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு உரு உருவ உருவகப்படுத்துறாங்கல்ல.
இன்னும் காஷ்மீர் ப்ராப்ளம் சால்வ் ஆகலையே, இன்னும் சைனாக்காரன் உள்ள வந்துட்டு தானே இருக்கான், இதுவே இன்னும் ஸ்டாப் பண்ணல. ஸ்ரீலங்கா பக்கம் ஒரு ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம கச்சத்தீவு மீட்கிறது நிறைய விஷயம் போயிட்டு தான் இருக்கு. எதை வச்சு வந்து அவர் தன்னைத்தானே லீடர்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு? நாட்டு மக்கள் சொல்லணும், இவன் தான் என் தலைவன், இவன் என்னை இதுல இருந்து காப்பாத்தினா, இவன் என்னை இப்படி வாழ வச்சான்னு சொன்னா அதுதான் உண்மையான தலைவன் கழகு. ஒரு தலைவன் வந்து நான் வந்தாதான் நாடு நல்லா இருக்கும்னு சொல்றான்னா அவன் தலைவன் கிடையாது. அப்ப மோடி தலைவர் கிடையாது.
இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ரீசன்ட் நியூஸ், அது வந்து அண்ணாமலை வந்து தேர்தல் முடிந்த பிறகு ஒரு லட்சம் வாக்காளர்கள் வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அவருடைய தொகுதியில. இப்போ அந்த வாக்காளர்கள்லாம் வந்து போராடுறாங்க, என்னுடைய வா என்னுடைய வாக்கு காணோம், என்னுடைய ஓட்டுரிமை பறிக்கப்பட்டிருக்கு, இதற்கு பதில் சொல்லியே தீரணும்னு போராட்டம் பண்றாங்க. ஆனால் போராட்டம் பண்ணக்கூடிய நபர்கள் அந்த ஓட்டு மையோட அந்த அடையாளத்தோட வந்து நிற்காங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
வடிவேலு கிணத்த காணோம்னு சொன்ன மாதிரிதான் அண்ணாமலை அவர்கள் அதை சொன்ன உடனே எல்லாரும் முதல்ல அண்ணாமலை அவர்கள் தான் சாடினாங்க. ஏன்னா நீ ஒரு கேண்டிடேட்டா நிக்கிற, எத்தனை ஓட்டு இருக்காங்க இல்ல, அந்த ஓட்டு லிஸ்ட் சரி பார்க்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட வேலை ஒரு பக்கமா இருந்தாலும் அந்தந்த கட்சி சார்ந்தவங்களும் ஒரு பக்கம் பூத் அமைச்சு மற்ற வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இத்தனை நேரம் நீ என்ன கோமால இருந்தியா, தூங்கிட்டு இருந்தியா, இது கூட பார்க்காம வந்து நீ எப்படி கேண்டிடேட்டா நின்னுன்னு சொல்லிட்டு அவரை தான் சாடினாங்க. ஸோ அவர் வெட்ட ஸ்டேட்மெண்ட்டுக்கு மக்களே அங்க பதில் சொல்லிட்டாங்க. அதை தாண்டி தன்னோட பிரசன்ஸை காட்டுகிறதுக்காக நெகட்டிவ் பப்ளிசிட்டின்னு ஒண்ணு முதல் நாள் முதல் அண்ணாமலை அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு நல்ல பொலிட்டிஷியன், இவர் எடுத்து வச்ச பாயிண்ட் சூப்பர், இவர் மக்கள் பிரச்சனைக்காக வந்து நின்னாருன்னு மக்கள் ஒரு விஷயத்த கூட பார்க்கவே இல்லை. திடீர்னு கோயம்புத்தூர்ல போய் நிக்கிறாரு, நான் ஒரு கேண்டிடேட்னு சொல்றாரு, ஒரு லட்சம் ஓட்டை காணும்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போதே அவருக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றது மக்களுக்கே வந்து புரிஞ்சுட்டாங்க. அதெல்லாம் தாண்டி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, தான் இருக்குன்ற பிரசன்ஸை காட்டினா என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு கும்பலை ஓட்டு போட்டு கும்பலையே கூட கூட்டு வந்து காசை கொடுத்து கூவுங்கடான்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களும் கூவிருப்பாங்க. அவங்க கையை மறைக்க மறந்துட்டாங்க. சொல்லி கொடுத்துருக்கணும் நெக்ஸ்ட் டைம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.